அது திம்மாபுரம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த மரத்துல ஒரு பெரிய புதர் இருந்தது. அந்த கிராமத்துல லக்ஷ்மி அப்படிங்கிற மாமியார் இருந்தா. அவங்க மருமக ஜானகி ரொம்ப நல்லவ. மாமியார ரொம்ப நல்லா பாத்துக்குவா. ஒரு நாள் லக்ஷ்மி கோழிக்கு தீனி போட்டுக்கிட்டு இருந்தா. அந்த நேரத்துல மருமக அங்க வந்தா. அத்த, இந்த தடவை வாரத்துக்கு சரியான செலவு பண்ண காசு இருக்கா? முந்தா நேத்தே எல்லாம் செலவாயிடுச்சுல? ஆமாமா ஜானகி, இந்த வாரம் காய்கறி வாங்குறதுக்கு கூட கையில ஒத்த ரூபா இல்ல. நம்ம இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். என்னத்த பண்றது? யாருகிட்ட போய் காசு கேக்குறது? ஊருக்குள்ள யார கேட்டாலும் வேலை இல்லைன்னு தான் சொல்றாங்க. என்னம்மா பண்றது? அதுக்குன்னு ஏதாவது முயற்சி பண்ணலாம். அந்த கடவுள் இருக்காருல்ல, ஏதாவது ஒரு வழிய காட்டுவாரு. உண்மைதான் அத்தை, நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் காசு மட்டும் சரியாக மாட்டேங்குது. என்னம்மா பண்றது? நம்ம வாழ்க்கை இப்படிதான் போல. இருக்கிறதுலயே சந்தோஷமா வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நம்ம. அப்படி சொல்லாதீங்க அத்தை. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நம்மளுக்கு உண்மையிலேயே நல்ல காலம் பிறக்க போகுது. அப்போ நம்ம சந்தோஷமா வாழலாம் அத்தை. நீ தைரியமா இருந்தா எனக்கு கூட நல்லா தெம்பாதாமா இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது யோசிக்கலாம். கண்டிப்பா நம்மளுக்கு நல்ல வழி பிறக்கும் அப்படின்னு சொன்னா. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வெயில் காலம் வந்துச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து கூலி வேலைக்கு போற ஜனங்க வெயில் தாங்க முடியாம அந்த ஆலமரத்துக்கடியில எப்பவுமே உக்காந்துக்குவாங்க. லக்ஷ்மி ஜானகி கூட அந்த மரத்துக்கடியில உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, உண்மையிலேயே ரொம்ப வெயில் அடிக்குது அத்தை. பாவம் கூலி வேலைக்கு போயிட்டு வர ஜனங்க வெயில்ல வேர்வை ஊத்த ஊத்த எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அங்க பாருங்க எப்படி வராங்க ஜனங்க. ஜானகி, குடிக்கிற தண்ணி குடிக்கிற இடத்துல கிடைக்காம எத்தனை பேர் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? பாவம் ஜனங்க கூலி வேலைக்கு போறாங்க. அவங்களுக்கு இந்த வெயில்ல குடிக்க கூட தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. இதோ இந்த மரத்துல பாத்தியா எவ்வளவு பெரிய புதர் இருக்குன்னு. இந்த புதரை பார்த்த உடனே எனக்கு ஒரு விஷயம் யோசனைக்கு வருது. என்ன அத்தை, அது என்னன்னு சொல்லுங்க. நம்மளுக்கு ரெண்டு பேருக்கும் சமையல் நல்லா தெரியும். நம்ம இந்த இடத்துலயே இந்த புதருக்குள்ளேயே உக்காந்துக்கிட்டு சமையல் செஞ்சு வித்தா என்ன? ஜனங்க மத்தியான நேரத்துல வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு அலசி போய் சாப்பாட்டுக்கு வருவாங்க. கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வரவங்களுக்கு சுட சுட சோறு செஞ்சு கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கும். அத்தை, உங்க யோசனை ரொம்ப நல்லா இருக்கு. உண்மைதான், இந்த இடத்துல ஜனங்களுக்கு சாப்பிட சாப்பாடு கிடைச்சா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. சமையல் செஞ்சு கொண்டு வந்து சாப்பிடுற நிலைமை யாருக்கு இருக்கு சொல்லுங்க. நம்ம உடனடியா இந்த வேலையை செய்யலாம். மறுநாள் காலையில இருந்தே மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து வேலைய ஆரம்பிச்சாங்க. அத்தை, அந்த மரத்துக்கடியில கிளீன் பண்றதுக்கு போலாமா? வெயில் அதிகமாயிடுச்சுன்னா கிளீன் பண்ண முடியாது. ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சா சீக்கிரமா கிளீன் பண்ணிடலாமா? அத்தை, உள்ள ரொம்ப தூசி துப்பட்டா இருக்கத்த. இப்படி பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் உள்ள போய் எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணாங்க.
உண்மைதான் ஜானகி, இந்த மரத்துக்குள்ள எவ்வளவு சில்லுன்னு இருக்குல்ல. வெயிலுக்கு ரொம்ப வேர்த்து வர ஜனங்களுக்கு உள்ள உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கும். இது நல்ல யோசனை. ஆமா அத்தை, இங்க ரொம்ப சுத்தபத்தமா இருக்கு. நம்ம நினைச்ச மாதிரியே ஜனங்களுக்கு உக்காரதுக்கு ஏதாவது போட்டா போதும். நீ அதுக்குள்ள வீட்டுக்கு போய் நாளைக்கு தேவையான எல்லா பொருளுங்களும் இருக்கா இல்லையான்னு பாத்துட்டு வாமா. ஜானகி வீட்டுக்கு வந்து ஹோட்டலுக்கு தேவையான பொருளுங்களை லிஸ்ட் போட்டா. ஜானகி, நாளைக்கு மத்தியானத்துக்குள்ள எல்லாத்தையும் ரெடி பண்ணிரணும். ரொம்ப சந்தோஷமா இருக்கத்த. முதல் நாள் நம்ம என்னத்த செய்யலாம்? முதல் நாள் ரொம்ப பெருசா செய்யறது வேண்டாமா, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதுலயே செய்யலாம். தயிர் சோறு, புளியோகரை, லெமன் சாதம், அப்புறமா ரெண்டு விதமான சட்னி. இப்போதைக்கு இது போதும். சரிங்க அத்தை, நான் இப்பவே போய் அதுக்கு தேவையான பொருளுங்களை ரெடி பண்ணிக்கிறேன். முதல் நாள் ஜனங்களுக்கு சாப்பாட்டுக்கு தேவையான எல்லா பொருளுங்களையும் செஞ்சு எடுத்துக்கிட்டு ஜானகி ஒரு கூடையில வச்சுக்கிட்டு ஆலமரத்துக்கிட்ட போனா. ஜானகி கண்டிப்பா பாப்பாங்கம்மா, நம்மளுடைய கஷ்டம் எப்படி காத்துல பறந்து போகுதுன்னு நீயே பாக்கதானே போற. முதல் நாள் ரொம்ப குறைவான ஜனங்க தான் வந்தாங்க. சில பேர் அப்படியே வந்து பார்த்துட்டும் போயிட்டாங்க. கொஞ்சம் நாள் ஆனதுக்கு அப்புறம் ஹோட்டல் பத்தி கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிச்சிச்சு. அங்க இருக்கிற விவசாயிங்க மத்தியான நேரத்துல அங்கதான் சாப்பாட்டுக்கு வருவாங்க. லக்ஷ்மி நாளுக்கு நாள் சாப்பாட்டுல ரொம்ப வெரைட்டிய செஞ்சா. அத பாக்குற ஜனங்க கூட நிறைய பேரு புதுசு புதுசா செய்யறாங்க அப்படின்னு நிறைய பேரு வந்தாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே அவங்க ரொம்ப நல்லா லாபத்தை பார்த்தாங்க. லக்ஷ்மி மல்லிகை பொருளை எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா. அத்தை, இன்னைக்கு ரொம்ப நல்லா வியாபாரமாச்சுல. புளியோகரன்னு சொன்னதுனால நிறைய ஜனங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு ஆசையா கூட சாப்பிட்டாங்க. ஆமாமா ஜானகி, அந்த கடவுளோட அருளால நம்ம ஹோட்டலுக்கு நாளுக்கு நாள் ஜனங்க அதிகமாயிட்டே போறாங்க. எனக்கு இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க கைருசி அந்த மாதிரி அத்தை. ஒரு தடவை உங்க கைருசிய சாப்பிட்டவங்க மறுபடியும் மறுபடியும் வேணும்னு இங்க வருவாங்க. இப்படி வரப்போற ஜனங்க நம்ம ஹோட்டல் பத்தி பேசுறதுனாலதான் நல்லா வியாபாரமாகுது. நீ கூட அப்படிதான் ஜானகி, ரொம்ப நல்லா பேசுவ. நேத்து ஒருத்தர் சொன்னாங்க அத்தை, அம்மா உங்க கையால செய்யற புளியோகரை அவ்வளோ ருசியா இருக்கு, அதனாலதான் நாங்க வேணும் வேணும்னு இங்கேயே வரோம் அப்படின்னு. நம்ம ஜனங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சா அப்படிதாம்மா ஜனங்க கேட்பாங்க. சரி, நாளைக்கு என்ன சமையல் செய்யட்டும்? கத்திரிக்காய் குழம்பு வைக்கலாமா? ஜனங்க கூட அதுதான் கேக்குறாங்க. சரிங்க அத்தை, நீங்க என்ன செஞ்சாலும் நல்லாதான் இருக்கும். நிறைய பேரு கேக்குறாங்கல்ல, கொஞ்சம் காரம் போட்டா நல்லா இருக்குமா? சரிம்மா, நாளைக்கு கத்திரிக்காய் குழம்பும் கொஞ்சம் ஊறுகாய் வத்தலும் செய்யலாம். நிறைய பேரு வந்து சாப்பிட்டா நம்மளுக்கு தானே நல்லா லாபம் வரும்.
அத்தை, அவங்க மூஞ்சில அந்த திருப்திய பார்த்த உடனே நம்ம கஷ்டம் எல்லாம் மறந்து போயிடுவோம். இந்த சின்ன ஹோட்டல் நம்மளுக்கு இவ்ளோ பணத்தை சம்பாதிச்சு கொடுக்கும்னு கொஞ்சம் கூட யோசிக்கல அத்தை. இது எல்லாமே உன்னாலதான் ஜானகி. நீ எனக்கு உதவி செஞ்சதுனாலதான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு ஹோட்டலை ஆரம்பிச்சு இவ்ளோ நல்லா நடத்திக்கிட்டு வரோம். மாமியார் மருமக ரெண்டு பேரும் வந்த ஜனங்களை பத்தி ஹோட்டல் பத்தி பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே அந்த மரப்பொதரு ஒரு ஹோட்டலாவே மாறி போய் எல்லாருக்கும் சாப்பாடை கொடுத்துக்கிட்டு இருந்தது. மாமியார் மருமக சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்க. அந்த காசுல அவங்க நிலைமையே மாறி போச்சு. ஒரு நாள் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மாமியார் மருமக ரெண்டு பேரும் ஒரு மரத்துக்கடியில உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, இன்னைக்கு கூட வியாபாரம் ரொம்ப நல்லா ஆச்சு இல்ல? மத்தியான நேரமானா போதும், மூச்சு விடவே நம்மளால முடியல. அவ்வளோ ஜனங்க பசங்க வந்து நிக்கிறாங்க. ஆமாமா ஜானகி, இந்த பொதரு நம்மளுக்கு இவ்ளோ நல்லா வியாபாரத்தை செஞ்சு கொடுக்கும்னு கொஞ்சம் கூட தெரியலையே. இந்த பொதரு உண்மையிலேயே நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுத்துச்சிமா. உங்க யோசனை ரொம்ப நல்ல யோசனை அத்தை. உங்களுக்கு மட்டும் அன்னைக்கு இந்த யோசனை வரலனா இன்னைக்கு நம்ம அந்த புதருக்குள்ள உக்காந்து வியாபாரத்தை செஞ்சிருக்க முடியுமா? நீ எல்லா வேலையும் சுறுசுறுப்பா செய்யறனாலதான் நான் டைமுக்கு ஏத்த மாதிரி சமையல செஞ்சு கொடுத்துக்கிட்டு கொண்டு போய் கொண்டு போய் வித்துட்டு வரேன் இல்லம்மா. எனக்கு உங்களோட ஆசீர்வாதம் இருந்தா போதத்தை, என்ன வேலையானாலும் நான் செஞ்சிருவேன். ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க கூட நம்மள பத்தி ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க அத்தை. நீங்க உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலி. யாரையாவது நீங்க வேலைக்கு வச்சாலும் அவங்க இவ்வளவு நல்லா வேலை செய்ய மாட்டாங்கன்னு. ஆமாம்மா, புத்திசாலித்தனமா யோசிச்சா யாரா இருந்தாலும் ஒரு நல்ல வேலையை செய்யலான்னு எல்லாரும் நம்மள பத்தி பெருமையா பேசுறாங்க. உண்மையாவா அத்தை? நீங்க சொல்லும் போதே எனக்கு கேக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா? நம்ம நல்லது செஞ்சா அந்த கடவுள் மேலே இருந்துகிட்டு நம்மளுக்கு நல்லது செய்வாரு. நீ தங்கம் ஜானகி, இந்த சின்ன ஹோட்டல் நம்மள இவ்ளோ உயரத்துக்கு கூட்டிட்டு வந்து விட்டுருக்கு. இது எல்லாமே கூட உன்னாலதானம்மா. நம்ம எப்பவுமே இதே மாதிரி ஒத்துமையா சந்தோஷமா இருக்கலாம் அத்தை. இப்படி மாமியார் மருமக அவங்களோட கஷ்டத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. ஜனங்களோட ஒத்துழைப்பு தான் நம்ம முன்னேறதுக்கு காரணம். அந்த ஊர்ல யாருக்கே கஷ்டம் வந்தாலும் மாமியார் மருமகளை பார்த்துதான் முன் உதாரணமா கொண்டு போ. அதிகால நேரம் ரோஜாவுக்கு ஒரு போன் கால் வந்தது. எனக்கு அட்ரஸ் அனுப்புங்க மேடம், உங்களால முடிஞ்சா லொகேஷனை ஷேர் பண்ணுங்க, கூடிய சீக்கிரம் வந்துடுறேன். அந்த விஷயத்த கேட்ட மாமியாரு பையன்கிட்ட போய், டே வினய், உன் பொண்டாட்டி இப்பெல்லாம் நிறைய போன்ல பேசுறாடா. அவளுக்கு அடிக்கடிக்கு போன் வருது, அவ பாட்டுல கிளம்பி போயிடுறாடா. அம்மா, நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. அவ மொபைல் டைலரிங் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்படின்னா என்னடா மொபைல் போன்ல பேசுறதா? அது இல்லம்மா, இப்ப உங்களுக்கு ஒரு பிளவுஸ் அர்ஜென்ட்டுன்னு வச்சுக்கோங்க, இல்ல ஒரு துணி அர்ஜென்ட்டுன்னு வச்சுக்கோங்க, அவங்க வீட்டுக்கே போய் அவங்க முன்னாடியே தெச்சு கொடுக்கறது தாம்மா அவ வேலை. அந்த விஷயத்தை கேட்டு அவ ஆச்சரியப்பட்டு, பரவாயில்லையே, இது நல்லாதான் இருக்கு. ஆமா, மிஷின் எப்படி எடுத்துட்டு போவா? நம்மளுக்கு ஸ்கூட்டி இருக்குல்ல, அந்த ஸ்கூட்டிக்கு பின்னாடி எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சிருக்கா. போகும்போது கொண்டு போவா, வரும்போது அதே மாதிரி மிஷினை தூக்கிக்கிட்டு வந்துருவா. இப்படி நிறைய காசை சம்பாதிக்கலாம். அது மட்டும் இல்ல, நிறைய லாபம் கூட வந்துகிட்டு இருக்குமா. அந்த வார்த்தையை கேட்டு மாமியார் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு, எதுவா இருந்தாலும் என் மருமக ரொம்ப புத்திசாலி அப்படின்னு சொல்லி மாமியார் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்படி இருக்கும்போது ரோஜா கஸ்டமர் வீட்டுக்கே போய் துணியை தைச்சு கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துகிட்டு இருந்தா. இப்படி நாட்கள் போய்கிட்டே இருந்துச்சு. கஸ்டமர் ஃபோன் பண்ண உடனே ரோஜா அவங்க வீட்டுக்கே போய் துணி தைச்சு கொடுக்கறது அவளுக்கு பழக்கமாயிடுச்சு. இப்படி கொஞ்ச நாள் போக போக ரோஜா ஃபேமஸ் ஆயிட்டா. இப்படியே கொஞ்ச நாள்லயே அவ ஃப்ரெண்டு அவளை பார்க்க வந்தா. ஃப்ரெண்டை பார்த்து ரம்யா ரொம்ப சந்தோஷப்பட்டு, வாடி ரம்யா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் உனக்கு நான் ஞாபகத்துக்கு வந்தேனா? என்ன விஷயம்? நீ எனக்கு ரொம்ப ஞாபகத்துக்கு வரேன்னு உன்னை பார்க்க வந்தேன், என் பிரச்சனைய சொல்லிக்க வந்தேன். என்னடி பிரச்சனை? உன் வீட்டுக்காரரு நல்லா சம்பாதிக்கிறாரு, நீயும் சந்தோஷமா இருக்கிறேன்னு தானடி சொன்ன. அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. என் வீட்டுக்காரர் இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. என் பசங்களை அனாதாசிரமத்துல விட்டுருக்கேன். ஏதாவது வேலை கிடைச்சா வேலைக்கு போவேன், பசிச்சா அந்த காசுல சாப்பிடுவேன், இல்லைன்னா தண்ணி குடிச்சிட்டு படுத்துக்குவேன். அந்த விஷயத்த கேட்ட ரோஜா, ஒரு வருஷமா உனக்கு இந்த ஞாபகத்துக்கே வரலையாடி, எதுக்குடி இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்ல? என் கஷ்டத்தை உங்ககிட்ட சொல்லி உன்னையும் கஷ்டப்படுத்த விரும்பல. அது இல்லாம என் பசங்களை என் கூடயே வச்சுக்கிட்டு கஷ்டப்படுத்த கூட விரும்பல. அதனாலதான் நான் ஒத்தையில கஷ்டப்படுறேன். நீ ஏதோ கஸ்டமர்கிட்ட போய் துணி தைச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கியா, அதனால நல்லா காசு வருதாமே, அந்த மாதிரி ஏதாவது வேலை இருந்தா சொல்லுடி. எனக்கு இப்போ ரொம்ப ஆர்டருங்க வருது, நான் யாரையாவது ஒருத்தரை வேலைக்கு எடுத்துக்கலான்னு பாக்குறேன். அது நீயா இருந்தா ரொம்ப சந்தோஷம். உனக்கு துணி தைக்க கத்து கொடுக்கறேன், முதல்ல நீ துணி தைக்க கத்துக்க, அதுக்கப்புறம் கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும் என்ன ஏதுன்னு சொல்லி கொடுக்கறேன். அதுக்கு ரம்யா கூட சரின்னு ஒத்துக்கிட்டா. இப்படி கொஞ்ச நாள்லயே ரம்யா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலைய கத்துக்கிட்டா. நல்லா ஆர்டர் வந்துகிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்துல தான் ரோஜா, ரம்யா, நீ ரொம்ப நல்ல துணி தைக்க கத்துக்கிட்ட. இப்போ கஸ்டமர்கிட்ட நீ போய் எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும்னு உனக்கு நான் சொல்லித்தரேன். அதுக்கு ரம்யா சரின்னு ஒத்துக்கிட்டா. நம்ம கஸ்டமர் வீட்டுக்கு துணி தைக்க போனப்ப அவங்க நம்மள திருடங்க மாதிரி பாப்பாங்க. வீட்டுக்குள்ள வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. வீட்டுக்கு வெளியவே உக்காந்து தைச்சு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அங்க உனக்கு உக்கார கம்ஃபர்ட்டா இருந்தாலும் இல்லைனாலும் உனக்கு தேவையானதை அவங்க கிட்ட கேட்டு வாங்கிக்கிட்டு அங்கே உக்காந்து தைக்கணும். குடிக்க தண்ணி கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. வாட்டர் பாட்டில கேரி பண்ணிக்கோ. என்னடி அங்க தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்களா? எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கடி, சில பேரு தான் அப்படி இருப்பாங்க. அந்த மாதிரி ஜனங்க கிட்ட நம்மளுக்கு தேவையானதை குறைச்சு கூட வாங்கிக்கலாம். சில பேரு நல்லவங்க, சில பேரு கெட்டவங்க கூட இருப்பாங்கல்ல. யாரு வீட்டு வாசப்படியிலே உட்கார வச்சு தைக்க வைக்கிறாங்களோ, குடிக்க தண்ணி கூட எந்த கஸ்டமர் கொடுக்க மாட்டாங்களோ அவங்க கிட்ட அதிகமா காசு வாங்கினாலும் தப்பில்ல. அந்த மாதிரி இருக்கிற கஸ்டமர் கிட்ட நம்ம போகாததே நல்லது இல்ல. ரம்யா, அந்த மாதிரி ஒரு யோசனை நம்மளுக்கு வரவே கூடாது. ஏன்னா நம்மளுக்கு கஸ்டமர் தான் கடவுள். நம்ம அவங்க வீட்டுக்கு போய் தைக்க முடியாத மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா அதுக்கப்புறம் நம்மள பார்த்து அவங்க இன்னொரு தடவை கூப்பிடவே மாட்டாங்க. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கூப்பிட்டவங்க நம்மள மூணாவது வாட்டி கூப்பிடும்போது அவங்க கிட்ட நம்ம ரொம்ப நல்லா பேசி துணியை தைக்கணும். சில பேர் மட்டும்தான் அப்படி இருப்பாங்க. எனக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு. நம்ம கஸ்டமர்கிட்ட போய் அவங்க எப்படி பேசுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் பேசி அவங்களுக்கு தேவையான மாதிரி தைச்சு கொடுக்கணும். ஆமா, இந்த மூணு மாசமா எந்த ஒரு கெட்ட ஃபீட்பேக்கும் எனக்கு இல்ல. உன்னால எனக்கு நல்ல பேரு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, கெட்ட பேரு மட்டும் கிடைக்க கூடாது. அந்த மாதிரி நீ வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னப்போ அவளும் சரின்னு ஒத்துக்கிட்டா. இப்படி வந்த காலை அட்டன் பண்ணி ரம்யா முதல் தடவை கஸ்டமர் வீட்டுக்கு போய் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி துணியை தைச்சு கொடுத்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க கூட இருந்து துணியை தைச்சு கொடுத்துட்டு வந்தா. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுங்க சேர்ந்து பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்க ரெண்டு பேரோட பிஸ்னஸும் ரொம்ப நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. மருமக வீட்டுக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வந்து அவ ரொம்ப பிஸி ஆயிட்டா. வீட்டு வேலை எல்லாமே மாமியாரே செய்யறதுனால மருமக கிட்ட, இங்க பாருமா மருமகளே, நீ வெளி வேலையில இன்ட்ரெஸ்ட் எடுத்துட்ட, வீட்டு வேலையை என்னால ஒண்டியா செய்ய முடியல. அத்தை, அப்படின்னா ஒரு வேலைக்காரங்களை வைக்கிட்டா? வேலைக்காரங்க எதுக்குமா? அதான் ரம்யா உன் கூட வேலை செய்யறால, கொஞ்சம் எனக்கு வீட்டு வேலைக்கு உதவி செய்ய சொல்லு. ஒரு காலத்துல இந்த வேலை செஞ்சவதானவோ? அந்த வார்த்தையை கேட்டு ரோஜாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. அத்தை, ஒரு காலத்துல அவ செஞ்சுக்கிட்டு இருந்தான்னு நீங்க தானே சொன்னீங்க. ஆனா இப்ப அவ செய்யல. அவ இப்போ என் கூட தான் டைலர் வேலை செய்யறா, என்ன மாதிரியே சம்பாதிக்கிறா. உங்களுக்கு தேவைன்னா வேற யாராவது வச்சுக்கோங்க. அவளை இப்படி கேவலமா என்கிட்டயே பேசாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே மாமியார் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அது எல்லாமே கேட்டுக்கிட்ட வினய், ரோஜா, அம்மாவை பத்தி உனக்கு தெரியும் தானே, எதுக்காக அம்மா மேல கோவப்படுற? வீட்டுக்கு வேலைக்காரங்களை நான் பாத்துக்கிறேன், உனக்கு ஆர்டர் இருக்குன்னு சொன்னல, கிளம்பிப்போ.
அப்படின்னு சொன்ன உடனே அவ அங்கிருந்து கிளம்புனா. மருமக சராசரியா ஒரு வீட்டுக்கு போனா. அங்க போனப்பதான் ரம்யா அங்கே உக்காந்து துணி தைச்சுக்கிட்டு இருந்தா. ரம்யாவை பார்த்து ரோஜா ரொம்ப ஆச்சரியப்பட்டு, ரம்யா உனக்கு தான் வேற ஆர்டர் கொடுத்துருக்கேன்ல, எதுக்காக பர்சனலா இந்த ஆர்டர் எடுத்திருக்க? அது இல்ல ரோஜா, நான் சொல்றத கேளு, நீ என்ன தப்பா புரிஞ்சிருக்க. என்னடி நாங்க உன்னை தப்பா நினைக்கிறது, நீ தான் எங்களை புரிஞ்சுக்கல. அவங்கவுங்க இருக்கிற இடத்துல அவங்கள வச்சாதான் ரொம்ப நல்லது. நீ உதவி செஞ்சவங்களுக்கே இப்போ கெட்டது நினைக்கிறியா? ச்சீ, நீ இந்த மாதிரின்னு தெரிஞ்சிருந்தா உன்னை கிட்டையே விட்டுருக்க மாட்டோம். அங்க பத்து ரூபா, இங்க முப்பது ரூபா, மொத்தம் நாப்பத்தஞ்சு ரூபா நீயே எடுத்துக்கலாம்னு நினைச்சியா? நாளைக்கோ நாளானிக்கோ புதுசா வியாபாரம் வேற ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு. ரோஜா, முதல்ல நான் சொல்றதை கேளு. என்ன சொல்லுவ? நீ சொல்றது நான் கேட்க முடியாது. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே முப்பதாயிரம் ரூபாய் காசு ரோஜாவுக்கு வந்த மாதிரி மெசேஜ் வந்துச்சு. ரோஜா அதை பார்த்தா. அந்த வீட்ல இருந்து ஒரு ஆளு வெளியே வந்து, ரோஜா மேடம், உங்க அக்கௌண்ட்டுக்கு மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கேன். இவங்க உங்க அசிஸ்டன்டாமா, ரொம்ப நல்லா துணி தைக்கிறாங்க. இவங்க ரெண்டு சுடிதார் ரெண்டு பிளவுஸ தைச்சாங்க. ரொம்ப ஸ்பீடா வேலை செய்யறாங்க. நீங்க என்னதான் இருந்தாலும் நல்ல ஆளை தான் வேலைக்கு எடுத்திருக்கீங்க. இந்த வார்த்தையை கேட்டு ரோஜா சின்னதா சிரிச்சா. அந்த ஆளு அங்கிருந்து கிளம்பி உள்ள போயிட்டான். சாரி ரம்யா, நான் தான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். என்கிட்ட சொல்லாம இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்னு உன் மேல கோவம் வந்துருச்சு. அதெல்லாம் பரவாயில்ல, நான் இந்த பக்கம் வந்து அவங்களுக்கு ஸ்டிச்சிங் செஞ்சு கொடுத்ததுக்கு அப்புறம் ட்ரெஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு வந்தேன். உனக்கு உதவி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்போட தான் வந்தேன், வேற எந்த கெட்ட எண்ணமும் இல்ல அப்படின்னு சொன்ன உடனே ரோஜா ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு, என்ன மன்னிச்சிடு ரம்யா, நான் உண்மையிலேயே உன்னை நம்பல. எதுக்குன்னா நான் நம்பினவங்க எல்லாருமே எனக்கு துரோகத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குதான் நீயும் எனக்கு அந்த மாதிரி துரோகம் பண்ணிடுவ அப்படின்னு உன்னை அவசரப்பட்டு திட்டிட்டேன். இன்னைக்கு நானும் என் பசங்களும் இங்க இவ்ளோ நல்லா இருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணம் நீதான். அப்படி இருக்கும்போது நான் உனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுவேனா? நான் சாவுற வரைக்கும் உன் கூட தான் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அந்த வார்த்தையை கேட்டு ரோஜா ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு அந்த முப்பதாயிரம் பணத்தை கூட ரம்யா அக்கௌண்ட்டுக்கே திருப்பி டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கிட்டு மொபைல் டைலரிங்ல ரொம்ப ஃபேமஸ் ஆகி ரெண்டு பேரும் ஒத்துமையா வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க.